இந்த காலத்தில் இதெல்லாம் ரொம்பவே யாரும் செய்கிறதே இல்லை. அதிகமாக அவங்களுக்கு செய்யவும் தெரியறதில்ல. ஈஸியாக கடையில் மாவை வாங்கினோமா செஞ்சோமான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்மளும் ஈஸியாக செய்யலாம். எப்படி நம்ம ஈஸியாக அந்த மாதிரி சாஃப்டாக டேஸ்ட்டாக செய்யுதுன்றதுக்கான secret நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் வீடியோ பாருங்கள். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு மாட்டு வீடியோவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி குக்கிங் வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் ஒரே மாதிரி இருக்குது வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. அதனால தான் இனிமேல் வந்து ரெகுலராக லாங் வீடியோ போஸ்ட் பண்ணலாம். அதுவும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கண்டென்ட்டாக போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆதரவு எப்பயுமே வேணும். வாங்க எப்படி நம்ம அதிரசம் செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நான் என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே மாதிரி தான் செய்வாங்க, அதை தான் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து அரிசி வந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். காய வச்சுன்ற பாருங்கள், நல்லா ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஒரு கால் மணி நேரம் நம்ம ஒரு துணி விரிச்சு விட்டு போட்டோம்னா அந்த ஈரம் பூரா லைட்டாக வந்து ட்ரையாக இழுத்துக்கும். இழுத்ததுக்கப்புறம் நான் எப்பவுமே வந்து ஸ்டார்டிங்கெல்லாம் அந்த செய்ய பழகும் போதெல்லாம் மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வருவேன். அதுக்கப்புறம் நம்மளே செஞ்சு பழக பழக ஒவ்வொரு அடி ஐடியா வந்து புது புதுசாக தோணும். அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்து மிக்சிலே அரைச்சிப்பேன் நான். மாவு நல்லா இந்த மாவு அரைக்கிற பதம் தெரியும். அந்த மாதிரி நல்லா மிக்சிலே நல்லா கொஞ்சம் ரொம்ப நைஸாகவும் இல்லாத ரொம்ப நொய்யாகவும் இல்லாத மீடியமாக அரைச்சி எடுத்துப்பேன். நான் அந்த வேலை செஞ்சுருக்கிறதுக்குள்ளே எங்கள் பசங்க வந்து இங்கே வெல்லம் வந்து இடிச்சிட்டாங்க. ஒரு கிலோ அரிசிக்கு அரை கிலோ வெல்லம் போட்டால் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் வந்து இந்த மானத்தில் ரெண்டரை மானம் வந்து அரிசி எடுத்தேன். அந்த இதில் அதுக்கு வந்து எனக்கு அப்பயே தெரியும் வெல்லம் பசங்க இடித்து வச்சுருக்கும் போதே சரி அது இன்னும் ஒரு கொஞ்சம் போடணும் அப்படின்ற மாதிரி சரி இருந்தாலே சரி அதை போட்டுக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அதை போட்டேன். போட்டு தண்ணி வந்து நிறைய ஊற்றக்கூடாது, தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கணும். ஏன்னா தண்ணி வந்து நிறைய ஊற்றிட்டோம்னா நமக்கு வந்து அந்த பதம் கிடைக்கிறது வந்து சீக்கிரம் கிடைக்காது. அதனால தான் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கணும்னா பதம் வந்து நமக்கு டக்குன்னு வெல்லம் கரைஞ்சிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் கொதித்த உடனே நம்மளுக்கு கரெக்டான பதம் வந்து வந்துடும். இதில் மெயினான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம களை விட்டுட்டே இருக்கணும். ஒரு ஏதாவது ஒன்று கொஞ்சம் இந்த மாதிரி மத்துக்கோள் இல்லை வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வந்து நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா வச்சுக்கோங்க அடி பிடிச்சிக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். தர தரன்னு கொதிக்கும் போது கொஞ்சம் அனல் வந்து கம்மி பண்ணிக்கணும். இல்லைன்னா மேலே இது தெரிச்சுன்னா மேலே இருக்கிற தோல் வந்து பேத்துட்டு வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் அனல் கம்மி பண்ணி வச்சுட்டு அது தொலை விட்டே இருக்கணும். பொங்கு வேறு வர ஆரம்பிச்சிடும். தொலை விட்டுட்டே ஒரு நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த கொதிக்கும் போது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டாவே நம்மளுக்கு அந்த வாசனை நல்லா வரும். அந்த வாசனை வரும்போது நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு பார்த்தோம்னா அது உண்டை சேருதா என்னன்னு சொல்லிட்டு தெரியும். அந்த மாதிரி உண்டை சேருது எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த பதம் வந்து தெரியும் கரெக்டாக. இப்போ நான் எடுத்து விட்டதில் வந்து அது கரையுது. நம்ம எடுத்து விட்டோம்னா வச்சுக்கோங்க அதை உண்டை சேர்த்தும் போது வந்து கரையக்கூடாது. இப்படி எல்லாம் ஒன்றா சேர்த்தும் போது கரையக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டான பதம். இப்போ நான் எடுத்து விட்டதில் கூட பார்த்தோன்னே தெரியும் அது வந்து லைட்டாக கரையுது. உண்டை சேர்த்தும் போது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது வந்து கரையுது. அதே நம்ம கரெக்டான பதத்துக்கு எடுத்தோம்னா நம்ம உண்டை சேர்த்து எடுக்கும்போது அது கரையாது, நம்ம கையில் வந்துடும். இது பாருங்கள் தெரியும், முன்ன எடுத்ததுக்கும் இதுக்கும் வந்து நிறையவே டிஃப்ரெண்ட் தெரியுது. இது வந்து நம்ம எடுக்கும்போது கரையில் நம்ம கையில் வந்து வந்துடுச்சு. இதுதான் வந்து கரெக்டான பதம். இல்லை நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டோம்னா வச்சுக்கோங்க, அது என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு மாவுலாம் செய்வாங்களே அதுக்கு தான் ஆகும். ரொம்ப வந்து முருகலாக பதம் விடணும். இதுக்கு வந்து ரொம்ப முருகலாக விட்டால் அதிரசம் வந்து கடக்கு முறுக்குன்னு முறுக்கு மாதிரி ஆயிரும், நம்மளுக்கு சாஃப்டாக வராது. ஒரு சிலர் தனியாக பாத்திரத்தில் ஊற்றியும் கிளறுவாங்க. நான் வந்து நம்மளுக்கு இன்னும் அதிகமாக பாத்திரம் யாரா கழுவுறதுன்னு சொல்லிட்டு இப்படியே ஒரே இதில் முடிச்சிருவேன். மாவு வந்து ஒரே ஃபுல்லாக போட்டு கலக்கக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கட்டிங் இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து பாவு பத்தாமல் போயிட்டு மாவு வந்து ரொம்ப இறுகுன மாதிரி வந்துடும். ரொம்ப மாவு வந்து நம்ம கெட்டியாக கலக்கிட்டாலையும் அதிரசம் வந்து ஆற ஆற மாவு இன்னும் நல்லா இறுகிரும். இந்த அளவுக்கு பதத்தில் இருக்கணும் நம்ம மாவு கலக்கின அப்புறம் அந்த பாவு விட்டு கலத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு இருந்தால் தான் அதிரசம் நல்லா வரும். எனக்கு கொஞ்சம் மாவு மிச்சாச்சு, அதை வந்து சர்க்கரை பாவு கொஞ்சமாக காசி அந்த மீதி இந்த மாவும் நான் வேஸ்ட் பண்ணாமல் வந்து சர்க்கரை பாவில் கலக்கி வச்சுட்டேன். இந்த சர்க்கரை பாவில் கலக்கிறதுக்குள்ளேயே அந்த அதிரசத்துக்கு மாவு கலக்கிறது உங்களுக்கு முன்னே காமிச்சேன். நல்லா வந்து இப்படி எடுத்து விட்டால் கீழே ஒழுகும் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நல்லா இறுகிடுச்சு. மாவெல்லாம் நல்லா கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாட்டு வேலைலாம் செஞ்சுட்டு வந்து பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து சாப்பாடுலாம் செய்து முடிக்கிறதுக்குள்ளே அவங்கள தூங்க வைக்கிறதுக்கு மணி பத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டே ஒரு கொஞ்சம் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து பசங்க கூட ஓரியாடுன்னு என்னால் செய்ய முடியல. அதுக்கப்புறம் போயிட்டு பசங்களை எல்லாம் சாப்பிட வச்சு அவங்கள தூங்க வச்சுட்டு வந்துட்டு அதுக்கு மேலே தான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா வந்து பசங்க கூட இருந்தால் பக்கம் எண்ணெய் கிண்ணெய் ஊற்றிப்பாங்கன்றது பயம். அதிரசம் வந்து நல்லா நம்மளுக்கு போடும்போதே தெரியும் அது சாஃப்டாக இருக்குதா நம்மளுக்கு கொஞ்சம் இல்லை ஹா ரொம்ப ஹார்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சா நம்ம போடும்போது எண்ணெயில் போடும்போது நல்லா பூ பூரி மாதிரி வந்து உப்பி வந்துச்சுன்னா அதிரசம் வந்து நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள், அது போடும்போது நல்லா வந்து உப்பி வரும் பூரி மாதிரி. நம்ம பூரி போட்டால் எப்படி மாவு திருப்பி விட்டோன்னே உப்பி வருதோ அந்த மாதிரி நல்லா உப்பி வந்துச்சுன்னா அதிரசம் வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த பதம் எடுக்க தெரியாததுனால தான் அவங்க வந்து போடா யாரை நம்ம செய்கிறதுன்னு சொல்லிட்டு ம விட்டுறாங்க. இந்த அதிரசம் செய்கிற பழக்கம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு யாருக்குமே தெரியல, அப்படியே மறைஞ்சிட்டே வருது. சூப்பராக இதே மாதிரி செய்யலாம். நான் சொன்ன மாதிரி நான் அந்த பதம் இப்போ கண்டிஷன் மட்டும் கரெக்டாக எடுத்துட்டோம்னா நம்ம வந்து சூப்பராக அதிரசம் செய்ய கற்றுக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் எனக்கெல்லாம் அந்த பதம் எடுக்கிறதுலாம் யாருமே செய்யலை. நம்ம ஒரு முறை செஞ்சு தப்பு என்ன பதம் ஒன்று ரொம்ப வந்து கெட்டியாக விட்ருவோம், அவ்வளோதான். ஒரு முறை பட்டால் தான் இன்னொரு முறை வந்து நம்ம கரெக்டாக செய்வோம். எந்த விஷயமே வந்து நம்ம எடுத்த உடனே பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் முடியாது. நானும் நிறைய விஷயம் அப்படி தான் கற்றுக்கிட்டேன். எனக்கெல்லாம் யாருமே சொல்ல கிடையாது. நானாக ஒவ்வொரு முறையாக ஒவ்வொரு முறையாக இதுலேயே தான் கற்றுக்கிட்டேன். எனக்கெல்லாம் எந்த ஒரு இதாக இருந்தாலும் பலகாரம் செய்கிறதா இருந்தாலும் வாயில் சொன்னாவே இது இது தெரியாத பலகாரமாக இருந்தால் கூட இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு சொன்னால் நான் ஈஸியாக செஞ்சிருவேன். நிறைய பேருக்கு இந்த பாவு எடுக்கிறது தெரியாததுனால தான் நிறைய பேர் யாரும் இப்போ செய்யறதில்ல. கண்டிப்பாக நீங்களும் நான் சொன்ன மாதிரி பாவு எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதிரசம் வந்து சூப்பராக வரும். நிறைய பேருக்கு அதிரசம் பிடிக்கும், ஆனால் அது செய்ய தெரியாததுனால நிறைய பேர் வந்து மாவுங்க வந்து இப்போ ரெடிமேட் மாவு நிறைய வந்துடுச்சு, அது வாங்கிக்கிறாங்க. ரெடிமேட் மாவு வாங்கினா எத்தனை வரும் சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு வந்து சும்மா ஒரு கொஞ்சம் தான் வரும். இப்போ வந்து பசங்க இருக்கிற வீட்டிலாம் இப்படி போக ஒன்று வர ஒன்று எடுத்து சாப்பிடுவாங்க, நமக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. அதே நம்மளே செய்ய கற்றுக்கினா ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கும் கண்டிப்பாக இதே மாதிரி சூற சூப்பராக ரொம்பவே சாஃப்டான அதிரசம் வரும். பாருங்கள், இப்படி சும்மா கையில் மடக்குனாவே உடையுது, அந்த அளவுக்கு வந்து அதிரசம் சாஃப்டாக இருக்குது. வெள்ளை அதிரசம் செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சக்கரை மாவு இருந்ததில் சரி பசங்க ஓட்டை போட்டு சுடுமா அப்படின்னாங்க. அதனால் சரி ஃபஸ்ட்டு வந்து இந்த தட்டில் வச்சு தட்டி இந்த மாதிரி தான் போட்டு பழக்கம் எனக்கு. இப்போ ஒரு புது ட்ரிக் கண்டுபிடிச்சிட்டேன். சரி இந்த உளுத்த வடை தட்டி போடுற மாதிரி சரி பசங்க இந்த கடைங்கள்லாம் இப்போல்லாம் ஓட்டை போட்டு தான் வருது அதிரசம், அதனால் சரி அதே மாதிரி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி நானும் கையில் அந்த உளுத்தம் வடை தட்டி போடுற மாதிரி போட்டால் வந்து சூப்பராக வந்துச்சு. உங்களுக்கே தெரியும் வெள்ளை அதிரசத்தோட இந்த சர்க்கரை அதிரசம் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. கலர் வந்து ரெண்டுத்துக்கும் பெருசாலாம் டிஃப்ரெண்ட் தெரியாது, அந்தளவுக்கு கலர் வந்து சேமாக இருக்குது. அதிரசம் பாருங்கள், அப்படியே சும்மா எப்படி பஃப் பஃப்னு தொட்டு பார்த்தா எவ்வளோ சாஃப்டாக ஆகுது. நீங்களும் நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள்.